வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஐநா மன்றத்தில் இலங்கைக்கு எதிரான ஆதாரங்கள் திரட்டப்பட்டு அவைகள் ஐநா மன்றத்தில் சமர்ப்பிப்பதற்கான களங்களை கொண்டதாக அமைந்திருக்கிறது என்கின்ற செய்தி ஒருபுறம் பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்றன. இலங்கை போர் விடயங்களில் செய்த அனைத்து குற்றங்களுக்கும் பொறுப்புக்கூறல் நடைபெறுவதற்கான ஒரு களத்தையும் இலங்கை அதற்கான தண்டனையை பெறுவதற்கான ஒரு அதிர்வலைகளையும் ஏற்படுத்தக்கூடிய களங்கள் ஐநா மன்றத்தில் அடுத்த அமர்வில் அது அரங்கேறும் என்கின்ற பரபரப்பு செய்திகள் பேசப்படுகின்றன. உண்மையிலே அதற்கான களங்கள் தான் உருவாகி கொண்டு இருக்கிறதா என்கின்ற கேள்விகள் எழும்பிக் கொண்டிருக்கின்றன. மிக்சல் பக்ஸ்லேட் அவர்களை குறித்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஐநா மன்றத்தின் மனித உரிமை ஆணையராக இருந்தவர். அவர் இலங்கைக்கு வரவேண்டும் என்று முயற்சித்த பொழுது ராஜபக்சே ஆட்சியாளர்கள் அவரை இலங்கைக்கு வருவதற்கான அந்த அனுமதியை கொடுக்க மறுத்துவிட்டார்கள். அதற்கு காரணம் இலங்கை செய்த அந்த போர் குற்றத்திற்கான ஆதாரங்களை திரட்டி அவைகளை ஐநா மன்றத்தில் ஒரு ஆதாரமாக கொண்டு வந்து சேர்த்ததில் மிக்சல் பக்ஸ்லேட் அவர்களுக்கு ஒரு முதன்மையான பங்கு உண்டு என்பது ஒரு பரவலாக பேசப்பட்ட ஒரு செய்தி. மிக்சல் பக்ஸ்லேட்டை பொறுத்த மட்டில் அவர்கள் அவர்களுடைய தந்தையார் ஒரு போராட்ட போராளியாக இருந்தார் என்பதுதான் பதிவு. தங்களுடைய நாட்டில் நடந்த பல கொடுமைகளை எதிர்த்து போராடிய காரணத்தினால் தலைமறைவு வாழ்க்கையை அவர் எடுக்க வேண்டிய சூழலும், சொந்த நாட்டிலிருந்து தப்பித்து பிற நாட்டுக்கு சென்று தன்னுடைய வாழ்வியலை அமைத்து கொள்ளக்கூடிய ஒரு சூழலும் அவரிடம் இருந்தது. எனவேதான் மிக்சல் பக்ஸ்லேட் அவர்கள் மனித உரிமை ஐநாவின் மனித உரிமை ஆணையராக பதவி ஏற்ற பொழுது இலங்கையிலும் ஏறக்குறைய அதுபோன்ற நிகழ்வுகளை தான் தமிழர்கள் சந்தித்திருந்தார்கள் என்கின்ற காரணத்தினால் அவர் கண்டிப்பாக இதற்கான ஒரு உதவியை செய்வார் என்கின்ற எதிர்பார்ப்பு அனைவரிடமே இருந்தது. மிக்சல் பக்ஸ்லேட் அவர்கள் தொகுத்து வைத்திருக்கக்கூடிய அந்த ஆதாரங்களில் சுமார் தொண்ணூத்தாறாயிரத்தி இருநூற்றி நாற்பது ஆதாரங்கள் அவர்களால் அவர்களால் தொகுக்கப்பட்டது என்கின்ற செய்திகள் வருகின்றன. தற்பொழுது அந்த ஆதாரங்களை முன்னிலைப்படுத்தி ஐநா மன்றம் இலங்கையின் மீது அடுத்தடுத்த அழுத்தங்களை கொடுப்பதற்கான நகர்வுகளை எடுக்கும் என்கின்ற செய்திகள் பேசப்படுகின்றன. எனவே இலங்கை ஒரு பெரிய அழுத்தத்தை சந்திக்கக்கூடிய ஒரு நகர்வு ஐநா மன்றத்தின் சார்பில் எடுக்கப்படும் என்கின்ற விடயங்களும் இங்கு பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டு இருக்கின்றன. அதே வேளையில் இலங்கையில் நடந்த கொடூரத்தை மையப்படுத்தி பல நாடுகள் இலங்கைக்கு எதிரான கருத்துக்களை பதிவிட்டு கொண்டிருக்கக்கூடிய களங்களும் பார்க்க முடிகின்றது. அப்படி பதிவிட்டு பதிவிட்டு கொண்டு இருக்கக்கூடிய நாடுகளின் உயர் அதிகாரிகளை சந்தித்து தங்களை நிரபராதிகள் என்கின்ற அடையாளத்தை முன்னிறுத்துவதற்கான முயற்சிகளை இலங்கையை சார்ந்த ஆட்சியாளர்கள் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய நகர்வுகளையும் நாம் புறந்தள்ள முடியாத ஒன்றாக இருக்கின்றது. இதற்கு முன்பு இலங்கையில் ஆட்சியில் இருந்தவர்கள் தமிழர் விடயத்தில் அவர்கள் என்ன அணுகுமுறைகளை கடைபிடித்தார்களோ அதே அணுகுமுறைகள் தான் தற்பொழுது ஆட்சிபீடத்தில் இருக்கக்கூடிய அனுரா அவர்களாலும் கடைபிடிக்கப்படுகிறது என்கின்ற ஒரு பதிவும் வந்து கொண்டு இருக்கின்றன. அதனால்தான் ஐநாவில் இப்பொழுது வரக்கூடிய நெருக்கத்திற்கு என்ன பதிலை சொல்வது என்கின்ற விடயத்திற்கு முன்கூட்டியே தங்களை தயார்படுத்தி கொண்டிருக்கின்றது இலங்கை அரசாங்கம் என்கின்ற செய்திகளையும் நாம் உள்வாங்க வேண்டியதாக இருக்கின்றது. இலங்கையில் இனப்படுகொலையே நடைபெறவில்லை என்பதை அழுத்தம் திருத்தமாக பதிவிட்டிருக்கக்கூடிய அனுரா ஆட்சியாளர்கள் அப்படி ஒருவேளை நடைபெற்றிருக்கிறது, மனித உரிமை மீறல்கள் நடைபெற்றிருக்கிறது என்கின்ற களங்கள் உங்களால் உறுதிபட சொல்ல முடிகிறது என்றால் அதற்கான விசாரணைகளை நாங்கள் உள்நாட்டு பொறிமுறையில் நடத்தி கொள்வதற்கு தயாராக இருக்கின்றோம். எங்கள் நாட்டுக்குள் நாங்கள் என்னென்ன பிழைகள் நடந்திருக்கிறது என்பதை நாங்களே விசாரித்து குற்றவாளிகள் யார் என்றாலும் அவர்களுக்கான தண்டனையை கொடுப்பதற்கு நாங்கள் தயாராகி கொண்டிருக்கிறோம் என்று அனுரா அவர்களுடைய ஆட்சியாளர்கள் அப்படிப்பட்ட கருத்துக்களை இப்பொழுது எடுத்து வைக்க தொடங்கியிருக்கிறார்கள். அதன் பின்னணியில் அவர்கள் சொல்லக்கூடிய விடயம் ஒன்றுதான்: நாங்கள் யோகியர்கள், நாங்கள் நல்லவர்கள், நாங்கள் மனித உரிமையை பாதுகாத்து கொண்டு பயணிக்கக்கூடியவர்கள், எங்களுக்கு இனம் மதம் போன்ற வேறுபாடுகள் கிடையாது. எனவே எங்கள் நாட்டுக்குள் யார் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அந்த பாதிப்பை உள்ளாக்கியவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்கின்ற விடயத்தில் நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். அதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் எடுப்பதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றோம். எனவே ஐநா மன்றம் போன்றவர்கள் எங்களுக்கு ஆதரவை தந்து குற்றவாளிகளை தண்டிப்பதற்கான ஒரு களத்தை எங்களுக்கு உருவாக்குவதற்கு நீங்கள் உதவி புரிய வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை முன்னிலைப்படுத்திய ஒரு பயணத்தை ஆட்சியாளர்கள் எடுத்திருக்கின்றார்கள். இது ஒரு பெரிய நாடகம் என்பது நாம் அறிந்த ஒன்று. ஆனால் தற்பொழுது இதை மேலும் வலுப்படுத்துவதற்கான களங்களை கையில் எடுத்துக்கொண்டு இலங்கை ஆட்சியாளர்கள் தங்களுக்கான ஆதரவு களத்தை திரட்டுவதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டு பயணிக்கக்கூடிய ஒரு சூழலை நாம் பார்க்க முடிகின்றது. அதற்காக அவர்களை சார்ந்தவர்கள் பல நாட்டு தலைவர்களை சந்தித்து தங்களுக்கான ஆதரவு களத்தை திரட்டுவதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டு இருக்கின்றார்கள். இதில் பல வருத்தமான பதிவுகளும் இருக்கின்றது. தமிழர்களை பொறுத்தமட்டில் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. ஒரு மாற்று அரசியலை கட்டி அமைக்கக்கூடிய களத்தை எடுத்துக்கொண்டு அனுரா அவர்கள் வருகின்றார், கண்டிப்பாக ஒரு மாற்று அரசியல் உருவாக்கப்படும் என்கின்ற நம்பிக்கை தமிழர்களிடம் இருந்த காரணத்தினால்தான் பாராளுமன்ற தேர்தலில் மூன்று இடங்களை கொடுத்தார்கள். ஆனால் முன்னைய அரசு எந்த ஏரை பிடித்து கொண்டு சென்றதோ அதே ஏரை இப்பொழுது பிடித்து கொண்டு செல்லக்கூடிய களத்தை தான் அனுரா ஆட்சியாளர்களும் எடுத்திருக்கிறார்கள் என்கின்ற விடயம்தான் இப்பொழுது அனைவராலும் உணரப்படுகின்ற செய்தியாக இருக்கின்றது. எந்த சூழலிலும் தமிழர்களுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாடு வெளிநாடுகளில் உருவாகிவிடக் கூடாது என்பதில் மிக தெளிவான ஒரு களத்தை எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு ஆட்சியாளர்களும் காய் நகர்த்தி இருக்கிறார்கள். அதில் அனுராவும் விதிவிலக்கு அல்ல என்பதுதான் இப்பொழுது வந்திருக்கக்கூடிய செய்தி. ஆனால் இதில் ஒரு ஆறுதலான செய்தி என்ன இருக்கின்றது என்றால், மிக்சல் பக்ஸ்லேட் அவர்களால் தொகுக்கப்பட்ட அல்லது மிக்சல் பக்ஸ்லேட் அவர்களால் கோர்த்து வைக்கப்பட்ட ஆதாரங்கள், அவர்களால் எடுத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இலங்கைக்கு எதிரான தகவல்கள் இப்பொழுது அவை மீண்டும் ஐநா மன்றத்தில் அது ஒரு அதிரடி களத்தை கொண்டதாக அமையும் என்றும், வருகின்ற அடுத்த அமர்வில் இது சார்ந்த தகவல்கள் எடுத்து வைக்கப்படுகின்ற பொழுது இலங்கைக்கு ஒரு பெரும் சிக்கலை உருவாக்கும் என்கின்ற விடயங்களையும் இங்கு நாம் பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. ஒருவேளை ஐநா மன்றத்தின் வழியாக தமிழர்களுக்கான விடிவு உருவாவதற்கான களம் அமையுமா என்கின்ற எதிர்பார்ப்பு எழும்பியிருக்கின்றது. பதினைந்து வருடங்களாக இதுபோன்ற எதிர்பார்ப்புகளை மையப்படுத்தி கொண்டு தமிழ் ஜனம் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய வேளையில் மீண்டும் அதற்கான ஒரு வலுவான தளம் அமைந்திருக்கிறதோ என்கின்ற எண்ணங்கள் தான் உயர்வடைந்து கொண்டு இருக்கின்றன. காலம் குற்றவாளிகளுக்கான தண்டனையை கொடுப்பதற்கான சவுக்கை எப்பொழுது கையில் எடுக்கும் என்பதுதான் இப்பொழுது கேள்வியாக இருக்கிறது. நன்றியுடன் இன்பா.